நமக்கு பாதுகாப்பு இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி வந்துவிட்டது. ஏன்னா மனிதன் பேராசை கொண்டவன் தான், ஆனால் அளவுக்கு மீறி பேராசை கொண்டிருக்கிறான். ஏன்னா புரிதல் இல்லை. ஏன்னா இந்த பூமி நமக்கு நிரந்தரம் இல்லை. நம்ம யாருமே நிரந்தரமாங்க. இந்த சேர் டேபிள் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எதுவுமே நாம கண்டுபிடிச்சது கிடையாது. எல்லாம் இது ஒரு இந்த பொருள் எரிஞ்சு போச்சுன்னா இது ஒரு மாற்று பொருளா மாறிடும், காத்தா மாறிடும், கேஸா மாறிடும். இப்படிதான் மாற்றங்கள் ஏற்படுமே ஒழிய நாம எதுவுமே கிரியேட்டர் இல்லை. கிரியேட்டர் is a காட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளையும் பார்க்க முடியாத ஒரு கடவுளால் நாம் படைக்கப்பட்டவர்கள். நான் ஜென்ரலாக சொல்றது, எப்பவுமே பொதுவாக சொல்றது என்னன்னாக்கா, நம்ம உடம்புல 9 துவாரங்கள் இருக்கு. 9 துவாரங்கள்ல ஒவ்வொரு துவாரத்துக்கும் ஒரு பணி இருக்கிறது. வாய் வழியாக தான் நம்ம சாப்பிட முடியும், மாற்றி எதுவுமே நம்ம பண்ண முடியாது. அப்படி சாப்பிட்டு அப்படி ஜீரணிச்சு அப்படி ஒழுங்கா இருந்தால் தான் சரியாக ஜீரணமாகி நம்ம உடலை பேணி எந்த இது நோய் நொடி இல்லாமல் பேணி காத்து அருமையாக மெயின்டைன் பண்ணி நம்ம வாழ்நாள அருமையாக அனுபவிக்க முடியும். அதே போன்றதான் அது இறைவனுடைய சட்டம். நம்ம மக்கள் வாழ்வாதாரத்திற்காக தான் இந்த சட்டங்கள் இயற்றப்படுகிறது. ஒருத்தரை ஒருத்தரை எந்த டிராபிக் சிக்னல் மாதிரி நம்மளை எல்லாம் ஒரு கண்ட்ரோல் பண்ணி நம்ம வாழ்வையெல்லாம் ஒரு அருமையாக வாழ்றது தான் நம்ம சட்டங்கள். ஆனால் இதை மீறுவது தான் இந்த மனிதர்களுடைய இயல்பு. இதை பாதுகாப்பதற்கு தான் காவல்துறை, நீதித்துறை. ஆனால் சரியா செயல்படுறாங்களான்னாக்கா இன்னைக்கு பேராசை கொண்டு அவர்கள் யாருக்கோ கூஜா தூக்குவது போல் இன்னும் அடிமை விலங்கிலே இருந்து சங்கிலியிலே இருந்து அவர்கள் விடுபடவில்லை. இன்னைக்கும் சல்யூட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறேன். நானே கோர்ட்டில் கேட்பேன், உயர்நீதிமன்றம் போது தலைமை நீதிபதி வரும்போது உடனே எழுந்து நின்று சல்யூட் அடிப்பான் சிஎஸ். ஏன்பா அடிக்கிற? அவர் வணக்கத்தை சொல்லிட்டு வரேன். Why want salute? இன்னும் அங்கேயே எழுந்துதான் உடம்புல. இதுதான் நிலைமை. அதனால நம்ம வந்து யாருக்கும் யாரும் அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை. சட்டத்தின் பிரகாரம் நாம் எல்லாம் நன்றாக வாழ வேண்டும். இந்த பூமியை விட்டு போகும்போது அப்படியே விட்டு தான் போகணும். அப்போ இந்த இயற்கை வளங்கள்லாம் விட்டு போக நம்ம வருங்கால சந்ததியர், நம்ம பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் இந்த அருமையான பூமியை கொடுத்துட்டு தான் போகணும். அப்போ அவங்களும் சுகமாக வாழணும். அதுக்குண்டான செயல் திட்டங்களும் செயல்பாடுகளும் நடக்கணும். ஒவ்வொரு கொலைகளும் நடக்கும்போது வேதனைக்குரிய விஷயம்தான். ஒரு அருமையான நீதிபதி கிறிஸ்டோபர் என்று கிடைத்தால் கரூர் மாவட்டத்தில், அதனால அந்த விராலிமலை கொலையில இரட்டை ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தது. இன்றைக்கு கடைசி வரைக்கும் அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை நடந்தது. ஆனால் எல்லா இடத்துலையும் நடக்குதானாக்கா நீதித்துறையும் கண்பாடுகள் இருக்க தான் செய்யும். ஒன்றும் இல்லை. இப்போ சும்மா சமீபத்தில், இப்போ நேற்று தான் ஃபைல் பண்ணிட்டு வந்த சுப்ரீம் கோர்ட்டில் அதானியுடைய வழக்கு நியூயார்க் நீதிமன்றத்தில் இண்டிக்மெண்ட்டில் இவ்வளோ, அதாவது சோலார் எனர்ஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு இவ்வளோ லஞ்சம் கொடுத்தாங்க ரேட்டு பேசுவதற்கு அப்படின்னு அவன் இண்டிக் பண்ணுறான். அதை பேஸ் பண்ணி இங்கே எவன் லஞ்சம் வாங்கினா அவன் மேலே நடவடிக்கை எடுன்னு சொல்லி நான் வழக்கு தொடுக்கிறேன். ஆனால் வழக்கு தொடுக்கும் போது நம்பரே பண்ணாமல் நீதிமன்றம் கிட்டத்தட்ட 24 போட்ட நீ இதை 25ல் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடி இருக்கேன். எனக்கு செலவு தான்.
ஆனால் நமக்கு விட்டுட்டு போக முடியல, மனசு கேட்கல, ஏன்டா அப்படின்னு தட்டி கேட்க ஆகணும். விக்கிரவாண்டி தேர்தலில் ஒரு வேட்பாளர் நிறுத்துறோம் கட்சி சார்பில், Desiya Makkal Sakthi Katchi சார்பில். நிராகரிக்கிறாங்க. ஏன்னா அதில் அவர் பானச்சின்னம் கேட்டுட்டார், அதனால நிராகரிக்கிறாங்க. நிராகரிக்கிறது ரைட்டு, ஆனால் சட்ட ரீதியாக இருக்கானாக்கா எந்த காரணத்தை கொண்டு நிராகரிக்கிறாங்களோ அதே காரணத்தை கொண்டு மற்ற 15 பேர்களை வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொண்டார். அப்போ முரண்பாடு தானே, சட்டத்துக்கு முரண்பாடு தானே இது. அதனால இப்போ அவர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் கொடுத்த தேர்தல் ஆணையம் புகார் எடுக்கல, இப்போ வழக்கு தொடுத்திருக்கேன். அவர் மேலே புகார் எடுங்க, அவர் மேலே நடவடிக்கை எடுத்து அவருக்கு சட்ட ரீதியான டிசிப்ளினரி ஆக்ஷனும் கிரிமினல் ஆக்ஷனும், அதாவது சட்ட ரீதியான குற்றவியல் நடவடிக்கையும் டிசிப்ளினரி ஆக்ஷனும் எடுக்க சொல்லி போட்டிருக்கேன். இப்படி ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொன்றுத்தையும் நம்ம கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஆனால் நீதிமன்றங்களை எப்படி பார்க்குறதுன்னா, இப்போ ஐயா விஸ்வராஜ் சொன்ன மாதிரி தான், 1 கோடி வருமா 2 கோடி வருமா? செந்தில் பாலாஜி அரவக்குறிச்சி தேர்தல் வழக்கு போடும்போது 1 கோடி ரூபா பேரம் பேசப்பட்டது. இதே விராலிமலை வழக்குகளையும் எனக்கும் சீனியரு இன்னொரு 2 பேருக்கு சேர்த்து ஆளுக்கு 25 லட்ச ரூபா பேசப்பட்டது. ஆனால் அதுக்கெல்லாம் அடிப்பணிஞ்சாக்கா ஒன்றும் இல்லை, இந்த சமுதாயத்தை நம்ம காப்பாற்ற போகிறது இல்லை. இதில் நம்ம பிள்ளைகளும் பாதிக்கப்பட போகிறாங்க, அதான் உண்மை. என்னதான் நீ படிக்க வச்சு என்னதான் செய்தாலும் நிச்சயம் இந்த பாதிப்பில் அவர்களும் பாதிப்பாங்க. கௌசல்யா சொன்ன மாதிரி இன்னைக்கு குழந்தைகளை எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாத ஒரு சூழல்.